من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا قيل لهم تعالوا إلى ما أنزل الله وإلى الرسول رأيت المنافقين يصدون عنك صدودا. صدق الله العلي العظيم. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ் நல்லடியார்களே, சூரா அன்-நிசா 4வது அத்தியாயம் 61வது வசனத்தில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் முனாஃபிகீன்களை பற்றி சொல்லுகின்றான். வைதா கீல லஹும், அவர்களிடத்தில் சொல்லப்பட்டால், தஅலவ் வாருங்கள், இலாமா அன்ஸலல்லாஹு, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அருளிய இந்த வேதத்தின் பக்கமும், வ இலர் ரசூலி, மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டின் பக்கமும் வாருங்கள் என்று அழைக்கப்பட்டால், ராயித்தல் முனாஃபிகீன, நபியே நீங்கள் அந்த நயம் வந்தவர்களை நீங்கள் காண்பீர்கள், யஸத்தூன அன்க சுதூதா, உங்களை முற்றிலும் புறக்கணித்தவர்களாக நீங்கள் அவர்களை காண்பீர்கள். முனாஃபிகீன்கள் நம்ம இடத்துல வெளிப்படையாக நல்லவர்களை போன்று இருப்பார்கள். ஆனால் நமக்கு என்னென்ன சிலிமிசங்கள்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் சிலிமிசம் செய்வதில், நல்ல விஷயங்களை தடுப்பதில் அவர்கள் முன்னோடியாக இருப்பார்கள் என்ற அந்த விஷயங்களை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுறான். இந்த ஆயத்து இறங்கிய சபபு நுசூல், இறங்கியதனுடைய காரணம் என்னன்னு சொன்னால், பிஷர் என்ற முனாஃபிக்குக்கும் ஒரு யூதனுக்கும் ஒரு விஷயத்துல சர்ச்சை ஏற்பட்டது. அந்த நேரத்தில் அந்த யூதன் அந்த இருவருக்கு மட்டும் சர்ச்சை ஏற்படும் போது யாராவது ஒரு பெரியவங்களை வச்சுன்னா அதை தீர்ப்பு செய்யணும். அந்த அடிப்படையில் யூதன் அந்த யகூதி சொன்னார், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போவோம், இது சம்பந்தமாக பேசி ஒரு தீர்ப்பு வாங்கிக்கலாம் அப்படின்னு. அப்புறம் இவன் முனாஃபிக் என்ன சொன்னாங்கன்னா, அந்த முனாஃபிகன்கள் தான் தலைவனாக இருக்கக்கூடிய கஅப் இப்னு அஷ்ரஃப் என்பவனத்தில் அவன் போகலாம்னு அவன் இழுக்கிறான். ரெண்டு தலைவர்கிட்ட போகலாம்னு கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் நம்ம இந்த விளக்கத்தை சொல்லி, அது என்ன விளக்கம்னு நாங்கள் போடலை, அவங்களுக்கு மத்தியில் ஒரு பிரச்சனை, ஒரு யூதனுக்கும் முனாஃபிக் மத்தியில் அந்த பிரச்சனையை தீர்வு காண்றதுக்காக நபி இடத்துல போகிறாங்க. அதெல்லாம் விஷயங்கள்லாம் கேட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க யூதனுக்கு சாதகமாக உண்மையாக இருந்ததுனால அவங்க தீர்ப்பு வழங்கினாங்க. நீ சொல்கிறதாப்பா கரெக்டு அப்படின்னு சொல்லி அவனுக்கு தீர்ப்பு வழங்கியாச்சு. இந்த முனாஃபியை பார்த்தான், இது நபி இடத்துல போனது எனக்கு அவ்வளோ திருப்தியாக தெரியல, உமர்லா தான் ரொம்ப இது பொருத்தமான ஆள், அவர்கிட்ட போவோம்னு சொல்லிட்டு உமர்லாட்ட ரெண்டு பேரும் போகலான்னு போனாங்க. அவங்கள்ட்ட போய் கதவை தட்டி சும்மா இருக்கிற ஆளை சிங்கத்தை வந்து சின்ன கிளறி விட்டுற மாதிரி போய் உமர்லாட்ட போனாங்க. விஷயத்து இந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் நபி இடத்துல போய் விஷயத்த சொல்லி நாங்கள் திருப்பி வாங்கிட்டோம். இருந்தாலும் முனாஃபி சொல்கிறான், எனக்கு திருப்தியாக தெரியல, நீங்கள் சொன்னாலே கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னோடனே உமர்லா பார்த்தாங்க, நபி இடத்துல அல்லாஹ்வுடைய ரசூல் இடத்துல போயிட்டு ஒரு விஷயத்தை தீர்வாக முடிவு செஞ்ச பின்னாடி அவங்களோட நான் பெரியவனா என்பதை சொல்லி என்னுடைய தீர்ப்பை பார்க்குறியா? வீட்டுக்குள்ளே போனாங்க. ஒரு வாழை எடுத்து வந்தாங்க, இதுதான் அவங்க தீர்ப்பு. சீவிட்டான் முனாஃபிக்குடைய தலைவே சீவிட்டான். என்கிட்ட வந்து இதுதான் தீர்ப்பு. அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு விஷயத்தை முடிவு செஞ்ச பின்னாடி அதை எப்படி நீங்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் என்கிட்ட வரலாம் என்பதை சொல்லி தலை வச்சுட்டான். இனிமேல் எவனாவது போவானா? போக மாட்டாங்க. அந்த மாதிரி உமர்லானவங்க எவ்வளோ நபியுடைய அந்த உத்தரவுக்கு அவங்களுடைய ஃபத்வாவுக்கு அவங்க கட்டுப்பட்டு அதை மீறி வந்தவங்களுக்கு இதுதான் ஃபத்வா என்பதாக சொல்லி தீர்ப்பு வழங்கினாங்க. அதுதான் இந்த ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய வேதத்தின் பக்கமும் அல்லாஹ்வுடைய ரசூலின் பக்கம் நீங்கள் அழைக்கப்பட்டால், அந்த யூதன் கூப்பிடுறாரு, அழைக்கப்பட்டால் அந்த முனாஃபிக் என்ன செய்றான், அதை தடுக்கிறான். போய் கேட்டுட்டு வந்து என்ன செய்யணும், திருத்தி கொள்ளாம உமர்லாண்ட போறான்னு சொன்னா அப்போ எப்படி முனாஃபித்தனமாக இருக்கும். ஆகையினால அல்லாஹ் ரசூல் எதை முன்வைக்கிறாங்களோ அதை நம்ம ஏற்றுக்கிறோம். அதில் வந்து நமக்கு மனசு பிடிக்குதோ பிடிக்கிறதோ அது அடுத்த விஷயம். அதில் தான் ஆழமாக நம்ம எதெல்லாம் விரும்புகிறோமோ அதில் கெடுதி இருக்கும், எதை கெடுதியாக நினைக்கிறோமோ அதில் நல்லது இருக்கும். அந்த அதனுடைய ஆழமான விஷயங்களை அல்லாஹ் ஒருவன் தான் அறிந்தவன். அந்த அடிப்படையில் ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஆயத்துல் முனாஃபிகி சலாசுன், நயவஞ்சகனுடைய அடையாளங்கள் மூணு. இதா ஹத்தஸ கதப, அவன்கிட்ட பேசினால் பொய் பேசுவான். வைதா வாழ்ந்த அஹ்லஃப, வாக்குறுதி கொடுத்தால் அதுக்கு மாறு செய்வான். வைதோ துமின ஹான, அமானிதம் ஒப்படைக்கப்பட்டால் மோசடி செய்வான் என்று ஸல்லல்லாஹு சொன்னான். இதா ஹத்தஸ கதப, பேசினால் பொய் பேசுவான். பொய்யை பற்றி ஸல்லல்லாஹு சொல்றாங்க, அல் கிதுபு யஅகுல் ஈமான், பொய் பேசுவது ஈமானை தின்றுவிடும். நாம் பொய் பேசுவதனால் அதனுடைய நாற்றம், துர்நாற்றம் ஒரு மைல் தூரம் அது வீசும் என்பதாக, அதன் மூலமாக மலக்குமார்கள் வெறுப்பார்கள் என்பதாக சொல்லப்படும். எதுவோ அது நல்லதோ கெட்டதோ ஒரு விஷயத்துல மட்டும் தீர்வு கிடைக்கணும்னா அது உண்மையை சொல்லிட்டா சீக்கிரம் அந்த விஷயம் முடிஞ்சிடும். ஒரு பொய் சொன்னால் ஒவ்வொரு பொய் சொல்ல வேண்டி வரும். ஆகையினால பொய்யில பெரிய முனாஃபித்தெல்லாம் அடங்கியிருக்கு. அதனால உண்மையை பேசி பழக வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூனு மஅஸ் நம்பிக்கை கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், மேலும் உண்மையானவர்களுடன் சாலிஹீன்களுடன் நீங்கள் சேர்ந்திருங்க என்பதாக அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுறான். வைதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதி அளித்தால் அவன் மாறு செய்வான். அல் கரீம் இதா வஅத வஃபா, கண்ணியமானவன் யாருன்னு சொன்னா வாக்கு கொடுத்தா அந்த வாக்கு என்ன செய்யணும்? நிறைவேற்றணும். வாக்குறுதியை நிறைவேற்றுவது அது மூமினுடைய அடையாளமாக இருக்கும். அதுக்கு மாற்றம் செய்வது முனாஃபிக்குடைய அடையாளம். அல்லாஹ் வந்து நமக்கு குர்ஆன்ல நிறைய வாக்குறுதியை பற்றி எடுத்து சொல்றான். வாக்குறுதி மீறுபவர்களுக்கு நாளை மறுமையில் ஒரு கொடி கொடுக்கப்படுமா, இவன் வந்து வாக்குறுதியை மீறியவன் என்பதற்கு ஒரு அடையாளமாக நல்ல விஷயங்கள் வந்து கொடி கொடுக்கப்படும். ஆனால் முனாஃபிக்கும் என்ன செய்யுது? கொடி கொடுக்கப்படுது. அவன் இது இவன் தவறானவன் என்பதை காட்டுவதற்காக வேண்டி. அல்லாஹ் பாதுகாப்பானாக. அதே மாதிரி அமானிதங்கள் ஒப்படைக்கப்பட்டால் அதை வந்து சரியான முறையில் நிறைவேற்றணும், அதில் மோசடி செய்யக்கூடாது. அல்லாஹ் தஆலா குர்ஆன் ஷரீஃபில் லஅனத்துல்லான்னு சொல்லி 5 இடங்கள்ல வருது. இப்போ லஅனத்துல்லாஹி அலல் காஃபிரீன், சூரா பக்ராவில் 89வது வசனத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். காஃபிர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும். ஏன்னா வந்து அல்லாஹ்வுடைய நியமத்துக்கு குஃப்ரான நியமத், அல்லாஹ்வுடைய நியமத்தை மறுக்கிறான், அல்லாஹ்வே மறுக்கிறான், அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறான், அது மன்னிக்க முடியாத ஒரு குற்றம். அதனால காஃபிர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும் என்பதாக அந்த வசனத்தில் சொல்லப்படுது. ஆல இம்ரான் 3வது அத்தியாயத்தில் 61வது வசனத்துல ஃபனஜஅல் லஅனத்துல்லாஹி அலல் காதிபீன், பொய்யர்கள் மீது நம்முடைய அல்லாஹ்வுடைய லானத் சாபம் உண்டாகட்டும், பொய் பேசுகிறவங்க மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்பதாக அந்த ஆயத்தில் சொல்லப்படுது. அடுத்து மூணாவது அல் அராஃப் 46 4வது வசனத்தை அல் லஅனத்துல்லாஹி அலல் ஸாலிமீன், அநியாயம் செய்யக்கூடியவர்கள் மீது அல்லாஹ்வுடைய லானத்து சாபம் உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். சூரா ஹூது 18வது வசனத்தில் அலா லஅனத்துல்லாஹி அலல் ஸாலிமீன், அறிந்து கொள்ளுங்கள், அநியாயக்காரர்கள் மீது யார் அநியாயம் செய்கிறார்களோ, நீதத்துக்கு மாற்றமாக நடக்கின்றார்களோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்பதாக அல்லாஹ் சொல்கின்றான். அடுத்து அந்நூர் அத்தியாயத்தில் 7வது வசனத்தில் சொல்லும் போது அல் லஅனத்துல்லாஹி அலைஹி இன்கான மினல் காதிபீன், பொய்யர்கள், ஆயிஷா நாயகத்தின் இட்டு கட்டினாங்கல்ல, அந்த பொய்யர்கள் மீது லானத்து உண்டாகட்டும். பத்தினி பெண்கள் மீது அவதூறாக பொய் சொல்கின்றார்களே, அந்த பொய்யர்கள் மீது அல்லாஹ்வுடைய லானத்து சாபம் உண்டாவதாக என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு ஹதீஸில் வருகின்றது, லா யுகல்லிமுல்லாஹு யௌமல் கியாமத்தி, மறுமை நாளில் அல்லாஹ் அவர்களிடத்தில் பேச மாட்டான். வலா யுஸக்கீஹிம், அவர்களை தூய்மைப்படுத்த மாட்டான். வலா யன்துரு இலைஹிம், அவர்கள் அனைவரும் பார்க்கவும் மாட்டான். வலஹும் அஸாபுன் அலீம், அவர்களுக்கு நோவினை தரும் வேதனை உண்டு என்பதாக அல்லாஹ் சொன்னார். பேச மாட்டான், பார்க்க மாட்டான், தூய்மைப்படுத்த மாட்டான், அவர்கள் கடுமையான தண்டனை இருக்குது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு அந்த மூன்று பேர் யாருன்னு சொன்னா, ஷைஹுன் ஜானின், விபச்சாரம் புரிகின்ற வயோதிகன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னார். வயோதிகத்தில் அவனுக்கு விபச்சாரம் கேட்குதா? அப்ப அந்த நேரத்துல செய்யக்கூடியவனை ஒருபோதும் அல்லாஹ் தூய்மைப்படுத்த மாட்டான். மலிக்குன் கத்தாபன், பொய்யனான அரசனை அல்லாஹ் பார்க்க மாட்டான். ஆயிரன் முஸ்தக்பிருன், பெருமை பிடித்த ஏழையை அல்லாஹ் என்ன சொல்றான், ஏழை தான் ஆனால் பெருமை தக்கபூர் அடிக்கிறான், பெருமை அடிக்கிறான். இப்படிப்பட்ட ஏழையும் அல்லாஹ் தஆலா தூய்மைப்படுத்த மாட்டான், பேச மாட்டான், அவர்களை பார்க்க மாட்டான், அவர்கள் கடுமையான அதாப் இருக்கிறது என்பதாக ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இன்னொரு மூணு பேரை ஸல்லல்லாஹு சொல்றாங்க, ஸலாத்துன் லா யதுகுல் ஜன்னத்த வலா யன்துரு இலைஹிம் யௌமல் கியாமா, இன்னும் மூணு பேரை சொர்க்கம் நுழைய முடியாது, அல்லாஹ் அவர்களை பார்க்க மாட்டான். அல்லாஹ் பலி வாலிதைஹி, தன்னுடைய பெற்றோருக்கு நோவினை செய்யக்கூடிய அந்த மனிதனை பார்க்க மாட்டான். வல் மருவத்துல் முத்தரஜ்ஜிலத்துல் முத்தஷப்பிஹத்தின் பிர்ரிஜாலி, ஆண்கள் பெண்களை போன்று வேடம் அணிவது, உடையை உடுத்துவது, நாடகம் ஆடுவது, ஆண்கள் பெண்களை போன்று அதாவது மாறு வேடம் போடுறது, இப்படியெல்லாம் நடந்து கொள்வது, இவர்களையும் அல்லாஹ் ஏறிட்டு பார்க்க மாட்டான். மூணாவது துயோசி, துயோஸ்ன்னு சொன்னா தவறுகள் குடும்பத்தில் நடக்கும்போது அந்த குடும்ப தலைவன் அதை தட்டி கேட்டு திருத்தாமல் அப்படி எனக்கு என்னான்னு விட்டுறான் பாருங்க, எனக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லி விட்டுறாங்கன்னா கண்டு காணாமல் இருக்கிறது. தவறு நடக்கிறத அதை திருத்தறதுக்கு முயற்சி பண்ணணும். பெருந்தவர்கள் சிறிதவர்கள் எது வேணாலும் நடக்கலாம். குடும்பத்தில் நம்ம கீழே கட்டுப்பட்டவர்களை திருத்துவது நம்ம மீது கடமையாக இருக்குது. அப்படிப்பட்டவர்கள் திருத்தாமல் அவர்கள் இருப்பது அது சரியில்லாத ஒரு விஷயம். அவர்களையும் அல்லாஹ் தஆலா ஏறிட்டு பார்க்க மாட்டான். இன்னொரு ஹதீஸ்ல வருகிறது, அதாவது அல் ஆக்கலி வாலிதைஹி, பெற்றோர்களுக்கு நோவினை செய்யக்கூடியவர்கள். வல் முதுமினல் ஹம்ரு, நிரந்தரமான குடிகாரன், எப்ப பார்த்தாலும் குடிச்சிட்டு. நேற்று கூட ஒரு குடும்பத்தில் உள்ள தாயுமாக பேத்தி எல்லாம் வந்தாங்க, அந்த மரமே அடிச்சுக்கிட்டே தான் அம்மா அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ணாங்க, ஓதி பாருன்னாங்க. நம்ம துவாவே செய்ய முடியும், நல்லா அவங்க ஹிதாயத்தை கொடுத்தோம். அந்த மாதிரி குடும்பத்தில் குடியே கெடுன்னு சொல்லுவாங்க. ஏன்னா குடிகாரன் ஒருத்தர் குடிச்சு பழகிட்டான்னா அவனை திருத்துறது பெரிய கஷ்டம். அந்த குடும்பமே சீரழிஞ்சு நடுத்தருக்கு வரக்கூடிய நிலைமையாயிரும். அப்ப நிரந்தரமான குடிகாரன் சோனத்தை அடைய முடியாது. பல் மன்னான பிமா அழத்தா, அல்லாஹு தாலா யாருக்கு எதை கொடுத்தாலும் அதை கொடுத்து, அதாவது நம்ம பிறகு தர்மம் செய்கிறோம், பிறகு நம்மளுடைய உரிமைகளை நம்மளுடைய ஹக்குகளை நிறைவேற்றுறோம். பின்னால் ஏதாவது சண்டை சத்தரை வரும்போது சொல்லி காட்டுவாங்க, அதை செஞ்சேன் இதை செஞ்சேன், நன்றி இல்லையா, இது இது செஞ்ச எல்லாத்தையும் சொல்லோம்னா எல்லா நன்மையும் போயிடும். அப்போ அந்த மாதிரி நல்லா பாதுகாப்பானாக. இந்த மாதிரி நம்ம வந்து வாழ்க்கையில் செஞ்சதை சொல்லி காட்டக்கூடாது. இப்படி பலவிதமான ஹதீஸ்கள் வருகிறது. அதே மாதிரி கரணைக்கால் கீழே தங்களுடைய லுங்கியோ பேண்டையோ தொழுகை நேரத்தில் மட்டுமல்ல, தொழுகைக்கு வெளியிலும் மற்ற நேரங்களிலையும் கரண்டை கீழ் துணி இறங்கக்கூடாது. முழங்காலுக்கு மேலே ஏறக்கூடாது, கரண்டை கீழே இறங்கக்கூடாது. இதை நம்ம பார்த்துக்கணும். இது ரொம்ப எச்சரிக்கையாக சொல்லப்பட்ட விஷயம். அல்லாஹ் தஆலா நம்முடைய வாழ்க்கையில் நல்ல விஷயத்தை தௌஃபீக் செய்வானாக. சுப்ஹானல்லாஹி பிஹம்திஹி சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக ونشهد أن لا إله إلا أنت ونستغفرك ونتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.